ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நான் நம்புறேன். சாலையோரத்தில் பார்த்தீங்கன்னா மிளகு தக்காளி கீரை நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. அதோட தக்காளியோட மருத்துவ குணங்கள் உங்களுக்கு தெரியுமா? அந்த பழங்கள் சாப்பிட்டாலே போதும் வயிற்றோட புண்ணு வந்து ஆறும். இப்போ என் பக்கத்தில் இருக்கு பார்த்தீங்கன்னா இதுதான் மிளகு தக்காளி செடி. அதில் உள்ள பழங்களை பாருங்க, சுவையும் நல்லா இருக்கும். இந்த மாதிரி உங்க ஏரியாவில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த பழங்கள் இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் மிளகு தக்காளி. சுவையும் நல்லா இருக்கும், நல்லா இனிப்பா இருக்கும். கீரையாவும் நல்லாவே கிடைக்குது. இது வயிற்று புண்ணுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் வீட்டில் எப்படி வச்சு தருவாங்க அப்படின்னா, இந்த மிளகு தக்காளி கீரையை கொண்டு போய் கீரை அவிக்கிற மாதிரி அவிப்பாங்க. அவிச்சு முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியை இப்போ நைட் அவிக்கிறாங்க அப்படின்னா அந்த தண்ணியை வடித்து மறாவது நாள் காலையில் வெறும் வயிற்றுல குடிக்க வைப்பாங்க. வயிறு புண்ணு இருந்தால், அல்சர் இருந்தால் இதுக்கு நல்ல மருந்து இந்த மிளகு தக்காளி கீரை. மிளகு தக்காளி ரொம்ப ரொம்ப நல்லது.
இந்த தக்காளியும் உற்பத்தி ஆகிறதுக்கு தேனீக்களுக்கு முக்கிய பங்கு இருக்குங்க. இதில் வந்து பூக்கள் பூக்கும். அந்த பூக்களை மகரந்த சேர்க்கை பண்ணுறதுனால இந்த காய் உருவாகுது. இந்த காய் உருவானதுனால நமக்கு இந்த பழமும் கிடைக்குது. தேனீக்களுக்கும் இயற்கைக்கும் முதல்ல நன்றியை சொல்லிக்கிறோம் மக்களே.
அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், இதோட காயை வந்து பச்சை கலராக இருக்கும் காய். இந்த காய்களை பிடிங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு கரண்டியில் இதை நல்லா மசிச்சு லைட்டாக சூடுபடுத்தி தலைவலி இருக்குது பார்த்தீங்களா, அதுகளுக்கு சின்ன குழந்தைங்களுக்கு அப்ளை பண்ணி விடுவாங்க. நீரை உறிஞ்சு எடுக்கிறதுக்காக நெத்தியில் அப்ளை பண்ணி விடுவாங்க. எங்கள் ஊர் சைடு, உங்கள் ஊர் சைடு இதை பண்ணுவாங்களா அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் மக்களே.